Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு நீதியை நிறைவேற்றுகின்றவர்கள். இன்றைய தியான வசனம் லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். சிறியவனுக்கு முகத்தாட்சணியம் செய்யாமலும் பெரியவனுடைய முகத்துக்கு அஞ்சாமலும் நீதியாக பிறனுக்கு நியாயம் தீர்ப்பாயாக. தியானம். ஒரு பாடசாலையிலே பத்தாம் தரத்திற்கான பொது பரீட்சை நடத்தப்பட்டது. அந்த பரீட்சை விடைத்தாள்களை திருத்தும் போது அந்த ஊரின் அதிகாரியின் பிள்ளைக்கு இலகுவான ஒரு அளவுகோலும் உங்கள் பிள்ளைக்கு சற்று கடினமான அளவுகோலையும் பயன்படுத்தி திருத்தப்பட்டால் நீதியை விரும்பும் எந்த பெற்றோர் அதை ஏற்றுக்கொள்வார்கள்? இந்த உலகிலே அன்று முதல் இன்று வரை சில சந்தர்ப்பங்களிலே நீதியற்ற அளவுகோல்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இவைகள் தேவனுடைய சபைக்கு ஏற்புடைய காரியங்கள் அல்ல. தேவனாகிய கர்த்தர் தாமே இவைகளை அருவருக்கின்றார். ஒருவேளை நாம் நீதி நியாயம் செய்கின்றவர்களுடைய வேறுபட்ட அளவுகோலால் நியாயமின்றி ஒடுக்கப்பட்டாலும் நாம் வெவ்வேறான அளவுகோலை பயன்படுத்தாதபடிக்கு எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். வழக்கிலே நீதிமானை தோற்கடிக்கிறதற்கு துன்மார்க்கனுக்கு முகத்தாட்சணியம் பண்ணுவது நல்லதல்ல. நியாய விசாரணையில் அநியாயம் செய்யாதிருங்கள். சிறியவனுக்கு முகத்தாட்சணியம் செய்யாமலும் பெரியவனுடைய முகத்துக்கு அஞ்சாமலும் நீதியாக பிறனுக்கு நியாயம் தீர்ப்பாயாக. வியாச்சியத்திலே தரித்திரனுடைய முகத்தை பாராயாக என்று அளவு பிரமாணத்தை பற்றி வேதத்திலே பல இடங்களிலே காண்கின்றோம். அதிகாரிகள் மத்தியிலே, வேலை இடங்களிலே, பாடசாலையிலே, வெளியிடங்களிலே, குடும்பங்களிலே, உறவுகள் நண்பர்கள் மத்தியிலே, ஏன் சில சபைகளில் கூட நியாயம் செய்வதிலே வேறுபட்ட அளவுகோல்களை பயன்படுத்திவிட்டு அதற்கு விளக்கங்களை கூறிக்கொள்கின்றார்கள். இரக்கம் காண்பிப்பது நல்லது, ஆனால் அது சமநிலையானதும் நியாயத்தை புரட்டுகின்றதாகவும் காணப்பட முடியாது. முதலாவதாக, பொது கணக்கிலே மற்றவனுக்கு இரக்கம் காண்பிக்க முன்பு உன்னுடைய கணக்கிலே மற்றவனுக்கு இரக்கம் செய்ய பழகிக்கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, நாம் ஆராதிக்கும் தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. எனவே நாம் எந்த அளவினால் மற்றவர்களை அளக்கின்றோம் என்பதை குறித்து எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். நீதியின் தேவனே, உம்முடைய வழிகள் செம்மையானவைகள். நான் ஒருபோதும் நியாயத்தை புரட்டாத படிக்கும் உம்முடைய வார்த்தையை விட்டு விலகாத படிக்கும் உணர்வுள்ள இருதயத்தை தந்து நடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு ஏழாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.